ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக ஜீவா வந்து பாதி பணத்தை கொடுக்குறன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜோட ஃபோனுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறாங்க. பணம் வந்ததும் நம்ம மனோஜ் வந்து கையெழுத்து போடுறாரு. மிச்ச பணத்தை கூடிய சீக்கிரமே தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதுக்கு ஜீவா இருந்துட்டு கொடுத்துட்றன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கு சாட்சி கையெழுத்து யார் போடுறது அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறப்ப நம்ம ஜீவா இருந்துட்டு வக்கீல சொல்கிறாங்க. அவரெல்லாம் போட மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாரு என்னவோ. லாஸ்ட்டில் நம்ம முத்து மாட்டிக்கிறாரு. முத்துவை வந்து போட வச்சுறாங்க. முத்துவுக்கு எந்த விஷயமும் தெரியவே தெரியாது. ஆனால் முத்து வந்து மாட்டிக்கிறாரு. ஜீவா சைடு சாட்சி கையெழுத்து போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் எல்லாமே முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. நம்ம மனோஜும் ரோகிணியும் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மனோஜ் இருந்துட்டு வேலை இல்லாமல் இத்தனை நாளாக நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னுடைய மாமனார் எனக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு டவுட் வந்துடுது. என்ன மனோஜ், ஏதாச்சும் திருட்டு பணமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் மாமனார் தான் எனக்காக அனுப்பிவிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மனோஜ் இருந்துட்டு முத்து இருந்துட்டு ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன பார்லர் அம்மா, உன் அப்பா உனக்கு பணம் அனுப்பிவிடாமல் மனோஜ் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டுருக்காரு, என்ன ஏதாச்சும் இதில் கோல்மால் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் அப்பா தான் அனுப்பிவிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ரோகிணி இருந்துட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்லி சமாளிச்சிடுறாங்க. நம்ம மனோஜ் இருந்துட்டு கனடா போகிறதுக்காக பணத்தை கொண்டு போய் கட்டி விட்டுட்டு வராங்க. மறுநாள் விசாவும் வந்துடுது. நம்ம மனோஜ் ரொம்பவே சந்தோஷமாக ரோகிணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரோகிணி நான் கனடா போகிறதுக்காக விசாலாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரோகிணி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, நம்மளும் மனோஜ் கூட எப்படியாவது கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம விஜயாவும் வராங்க. விஜயா கிட்ட நம்ம ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி மனோஜ் கனடா போகிறதுக்கு விசா வந்துருச்சு, அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நாளில் கிளம்பிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்ட நம்ம விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாயை பொளந்துட்டு, மனோஜ் நீ கனடா போயிட்டு பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுவியாடா மனோஜ் அப்படியெல்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நம்ம முத்து வந்து எந்த பிரச்சனையும் மாட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ.